அம்மா.
என்னடி?
அதான் அந்த கதை சொன்னேன்ல, ரேஷன் அரிசி சாப்பாடு வடித்து வச்சுட்டு போயிடுவாங்கன்னு.
ஆ. ஆ.
குழம்பு என்ன குழம்பு தெரியுமா வைப்பாங்க?
ஆ.
பீட்ரூட் குழம்பு, கேரட் குழம்பு, அப்புறம் பீன்ஸ் குழம்பு, கோஸ் குழம்பு, இதுதான் வைப்பாங்க அந்த அம்மா.
ம். ம்.
போனாங்கன்னா நைட்டு தான் லேட்டாக தான் வருவாங்க சொன்னேன்ல.
ம்.
நைட்டு லேட்டாக தான் வருவாங்க.
ம்.
அதுமாரி சனிக்கிழமை நைட்டு லேட்டாக தான் வருவாங்க சம்பளம் வாங்கிக்கின்னு.
ம்.
வரும்போது பசங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
சிக்கன் பிரியாணி. ரோட்டுக்கடையில் இந்த தள்ளுவண்டியில் போட்டு விற்பாங்கல்ல சிக்கன் பிரியாணி, அதுதான் வாங்கின்னு வருவாங்க.
ம். ம்.
யார் அந்த அம்மா?
ம்.
அந்த அம்மா யார்? அந்த சித்தாள் வேலை செய்வாங்க, அவங்க யார்?
யார் அவங்க?
நீதாம்மா.
நானா?
ம்.
ஆ. நானா தள்ளுவண்டியில் போய் கடை ஏறி கேட்பேன்?
ஆமாம், நீ தானே வாங்கின்னு வருவ.
சரி.
நைட்டு லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கின்னு வருவல்லம்மா.
ம்.
9 மணி 10 மணி ஆகிடும்ல மேஸ்திரி சம்பளம் கொடுக்கறதுக்கு.
ம்.
ஆ. 25 வருஷத்துக்கு அதே சொல்கிறேன் நான்.
அந்த கதையை ஒன்றும் ஞாபகம் இருக்கும்?
உனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இருக்குல்ல.
தின்னது உனக்கு ஞாபகம் இருக்குதா? சாப்பிட்டது.
பழசெல்லாம் நான் மறக்க முடியுமாம்மா?
ம்.
ம். பீன்ஸு குழம்பு, பீட்ரூட் குழம்பு, கோஸு குழம்பு, கேரட்டு குழம்பு, இதுதான் வைப்ப நீ. ரேஷன் அரிசி ஃபுல்லாக குண்டான் ஃபுல்லாக வடித்து வச்சுட்டு இந்த குழம்பு தான் வச்சுட்டு போவேன்.
அந்த குண்டான் கூட தான் பெண்ணாத்துற மாவன் எடுத்து விற்றுட்டானே காயலங்காடில்.
விற்றுட்டு போயிட்டானா அந்த குண்டானே?
ஆ.
அது மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, பெண்ணாத்தூர் அங்கே தான் சேர்த்தான் ஸ்கூலில்.
ம். ஆ.
ஆ. என்ன பண்ணுறது? குறும்பில் ஏஞ்சி போகிறானுங்க. அவன் பொண்டாட்டி இன்னொருத்தனை எடுத்துன்னு போயிட்டா.
ஆ.
பசங்களெல்லாம் விட்டுட்டு
ஆ.
அவள் பெற்றது தான் குண்டானெல்லாம் ஆகி தின்ற குண்டானெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டானே நான் காயலங்காடில்.
ஆ.
இப்போ பெண்ணாத்தரம் நல்ல பேர் தான் எடுத்தான்.
சின்ன வயசு 25 வருஷத்துக்கு கதை.
25 வருஷமாவது.
ஆ, எனக்கு வயசே 35 ஆகுது. 25 வருஷத்துக்கு கதையான்னு கேட்குற?
ஆ.
அந்த சனிக்கிழமை ஒரு நாள் தான் பிரியாணி கிடைக்கும்.
ஆ.
நைட்டு 10 மணி 9:30 மணி ஆகிடும் நீ வர்றதுக்கு. அவ்வளோ நேரம் பார்த்து பார்த்து நாங்கள் அந்த தெரு லைட்லேயே படுத்து தூங்கிடுவோம்.
ம்.
நான் அண்ணனும் தெரு லைட்லேயே படுத்து தூங்கிடுவோம் வெளியே. ஃபேனு கிடையாது, லைட்டு கிடையாது அந்த வீட்டில். ஒரு பாயை போட்டு வாசல்லையே படுத்துன்னு கிடப்போம் தெரு லைட்டு அந்த 4வது பிளாக்கில்.
அந்த ஒரு லைட்டு தான் எங்களை வாழ வச்சுது.
அது சுந்தரமூர்த்தி வீட்டாண்ட வாசலில் இருக்குல்ல?
ஆ.
இருக்கட்டும்.
பக்கத்தில் அந்த அக்கா தான் எனக்கு சாப்பாடு கொடுக்கும்.
யார்?
உஷா அக்கா.
ஆ.
ம். லேட் ஆயிடுச்சுன்னா அந்த அக்கா சாப்பாடு கொடுப்பாங்க. அப்புறம் நீ எத்தனை ஒரு பிரியாணியும் நான் சாப்பிட்ருவேன்.
காலம் போச்சு.
அப்போல்லாம் நல்லா காசுமா கையில். நான் தானே கடைக்கு போவேன்.
நல்ல காசு.
ம்.
வருமானம் இல்லை.
ம்.
வருமானம் இல்லை.
நான் வாங்கி தின்றதுக்கு சொல்கிறேன். வாங்கி தின்றதுக்கு ஒரு ஒரு பர்ப்பியும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இவ்வளோ இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். அங்கேயே வாங்கி வாங்கி அங்கேயே துண்டுட்டு வந்துடுவேன்.
ம்.
அங்கேயே வாங்கி அங்கேயே நின்று தின்ட்டு வருவேன். நீ வீட்டுக்கு வந்தால் கணக்கு கேட்பியா?
அண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன்.
அண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன்.
ம். அங்கே
அவன் எதுனா வச்சிருந்தா எனக்கு எடுத்துட்டு வந்து தருவான்.
அவன் கொடுப்பான்.
அவன் கொடுப்பான், நான் தரமாட்டேன். நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவேன்.
கோபியும் சாப்பிட மாட்டான். கோபியும் சாப்பிட மாட்டான். என்னமோ காலம் போச்சு. ஆனால் ஆறாம் பிளாக் வரும் இல்லை கடைக்கு.
ஆமாம், அந்த கடைக்கு போவேன்.
ம்.
ஆறாவது பிளாக் கடைக்கு போக சொல்லுவீங்க, போவேன்.
ம்.
அவர் கடனே கொடுக்க மாட்டார். உங்கள் அம்மாவை அமுச்சு விடுமா, கடன் இருக்குது. உங்கள் அண்ணனை அமுச்சு விடுமா, கடன் இருக்குன்னுவாரு.
அப்படியெல்லாம் கேட்க மாட்டான் இல்லை பாலாஜி.
நான் அப்படியே திரும்பி வந்துடுவேன். கேட்பாருமா, சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பொருள் எப்படி கொடுத்து அனுப்புறது, உங்கள் அண்ணனை வர சொல்லு, உங்கள் அம்மாவை வர சொல்லு அப்படின்னுவாரு.
ம். ம். ம்.
சரி, அதனால நான் வந்துடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் போன பிறகு அந்த பொருளை கொடுத்து அமுச்சு விடுவார் அவர்.
நல்ல புண்ணியவான்.
ம்.
அண்ணன் பெற்ற பசங்களும் நல்லவங்க, பாலாஜியும் நல்லவன். ரெண்டாவது அந்த பக்கம் போகிறதுக்கு இல்லை. நம்பிக்கையோடு கடன் கொடுத்து அனுப்பிச்சாங்க பாரு.
அந்த கடனை திருப்பி கொடுத்தியா?
ம்.
ஊன்றியா கொடுக்கலன்றியா?
அம்மா அப்படியெல்லாம் இருக்க முடியாதும்மா. இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம், அடுத்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம், 2 வாரம் 2 வாரம் பொறுத்துவாங்க.
ம் ம். அதான் 2 வாரத்துக்கு ஒரு முறை கொடுப்ப காசு.
ஆமாம். அப்படி வேலை மேலே காசு வரலையா, ஐயா 3 வாரம் ஆகும் சாமி அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம் ம் ம்.
ம். இப்போ தான் போகணும், அப்போ எது போகணும்? போ.
உன் மருமகன் எதனா கொடுத்து உதவி பண்ணுவாரா?
யார்?
எங்கள் அக்கா வீட்டுக்கார்.
ஆ, கொடுத்து ரொம்ப உதவி பண்ணுவாப்புலம்மா.
காசு வந்துடும்ல, சனிக்கிழமைனா ஒரு காசு வந்துடும்ல, அதான் காசு எதனா கொடுப்பாரா?
ம் ம். ஆ, கொடுப்பாப்புல.
ஆ.
என் பெரிய மருமகன் தானே?
ஆ, பெரிய மருமகன் தான்.
கொடுத்து தாங்குவாப்புல.
ஆ. கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு அவர் தானே கொடுத்து தாங்குவார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
நல்லதுக்கு கெட்டதுக்கு அவர் தான் கொடுத்து தாங்குவார்.
ஆ. ஆ, ஆ.
அதிலே தான் பக்கத்தில் வச்சுன்னு அப்படி காலத்தை ஓட்டினேன்.
ம்.
போ போ, மொத மொத வந்துட்டு சம்பளம் வாங்குறதுக்கு.
ஆ.
அப்புறமா வா.
ஆ.
10 ரூபா கொடு, நைட்டு பார்த்துக்கிறேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன் சம்பளத்தை அப்படின்னேன்.
ஆ.
போ போ, மொத மொத வந்துட்டேன்
ஆ.
அப்படின்னாப்புல.
ஆ.
அதோட நான் உஷா கிட்ட 10 ரூபா வாங்கி 3/4 கிலோ அரிசி வாங்கிக்கின்னு
ம். ம்.
காலத்தை ஓட்டினேன் அன்றைக்கி நைட்டு.
ம்.
ம்.
இந்த மாதிரிலாம் போச்சு பழப்பு.
ம் ம்.
இன்னைக்கு என்னடானா சொந்த வீடு. ஆ? உனக்கு சொல்கிறேன், திருவள்ளூரில் சொந்த வீடு என்ன, உன்னை சுற்றி கிராமம் என்ன.
ஏம்மா, இப்போ டவுன் மாரி ஆகிப்போச்சும்மா.
ஆ.
ஆ, டவுன் மாரி ஆகிப்போச்சுமா வீட்டை சுற்றி.
ம்.
ஆ, எல்லாம் மாடி தான், எல்லாம் மாடி தான். ஒன்று கூட ஓலை கொட்டாய் கிடையாது.
ஆமாம்.
எல்லாம் மாடி தான்.